பாரதிராஜா 16 வயதினிலே படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர். முதல் படத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை கண்டார். இந்த படத்தை தொடர்ந்து கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள், புதிய வார்ப்புகள், நிறம் மாறாத பூக்கள், கல்லுக்குள் ஈரம், அலைகள் ஓய்வதில்லை, டிக் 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 போன்ற படங்கள் எல்லாம் செம ஹிட். பல நடிகர்களின் சினிமா பயணத்தை வெற்றிகரமாக்கிய பாரதிராஜா 1999ஆம் ஆண்டு தன்னுடைய மகனை கதாநாயகனாக அறிமுகப்படுத்திய படம்தான் தாஜ்மஹால். அவருடைய மகன் மனோஜ் பாரதிராஜா சில படங்களில் ஹீரோவாக நடித்த நிலையில் தற்போது குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்தார். இந்த நிலையில் மனோஜ் பாரதிராஜா திடீர் மாரடைப்பு காரணமாக மரணமடைந்திருக்கின்றார். ரசிகர்கள் மட்டுமன்றி ஒட்டுமொத்த Tamil cinema துறையும் இந்த தகவலால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த நிலையில் மனோஜ் கடைசி ஆசை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் அடுத்த பாகத்தை சிம்பு மற்றும் ஸ்ருதிஹாசனை வைத்து படம் எடுக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக போராடியுள்ளார். ஆனால் கடைசி வரை அந்த ஆசை நிறைவேறாமல் போயுள்ளது என்று தெரிவித்திருக்கின்றனர்.